யூஸ்வலாக டெய்லி ரொட்டீன் மாதிரி இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் தான் பேக் பண்ண போகிறோம். சிம்பிளான ரெசிபி தான், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். ஆனியன் சாப் பண்ணிகிட்ருக்கேன், பச்சை மிளகாய் சாப் பண்ணேன் ஃபஸ்ட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஆமாம், இன்றைக்கி அவகேடோ டோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அவகேடோ வெஜிடபிள் வெஜிடபிளாக ஃப்ரூட்டான்றது செகண்ட்ரி. அந்த ஃப்ரூட்டை நம்ம எந்த பர்பஸில் யூஸ் பண்ணாலும் ஸ்வீட்டாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும், ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகும். நீங்கள் அதை மில்க் ஷேக்காக போட்டிங்கன்னா பால் தெரியாது, திக்கண்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதையே நீங்கள் இந்த மாதிரி டோஸ்ட்டாகவும் பண்ணிங்களா அந்த கார டேஸ்ட்டும் அப்படியே இருக்கும். எந்த வேர்சடைலாக யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ரூட்டு தான் இந்த அவகேடோ. அவகேடோ வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க தமிழில். இதோட சத்துக்களான தனி வீடியோ நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி, அதை செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஜஸ்ட் சிம்பிளான ரெசிபி தான். ஸோ அவகேடோவை எடுத்து ஸ்மாஷ் பண்ண போகிறோம். இது ஆல்ரெடி ஸ்மூத்தாக வெண்ணெய் மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு மசிக்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்காது. நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ரொம்பவே சிம்பிளாக ஸ்பூனில் இது பண்ணாலே கலந்தாலே மசிச்சிடலாம். இதோட கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி இவ்வளோ தான். இதை போட்டு கொஞ்சம் சால்ட் போட்டு கலக்கிட்டோன்னா நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே நம்ம நார்மலாக எப்படி நம்ம டோஸ்ட் பண்ணுவோம், நம்ம ப்ரெட்டை வெண்ணெய் தடவியோ இல்லை எண்ணெய் ஊற்றியோ நெய் ஊற்றியோ உங்கள் இஷ்டம் போல் டோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து நான் ஆல்ரெடி பட்டர் தடவி இது பண்ணுறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை போட்டு நீங்கள் ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை டோஸ்டரில் பண்ணுறீங்கன்னா வேணால் ஸ்டஃப் பண்ணிட்டும் டோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கட்டும் தோணுச்சு, அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டே ப்ரெட்டை நல்லா டோஸ்ட் பண்ணிக்கிறேன். டோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த ஸ்ப்ரெட்டை வந்து ஒரு ஜாம் மாதிரி உள்ளே வந்து ஃபில் பண்ணுறேன். இப்படி ஃபில் பண்ணோன்னா லன்ச் டைம் வரைக்குமே சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாகவும் அண்ட் இதோட ஸ்டஃபிங் வந்து காரசாரமாக நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதுதான் நான் யூஸ்வலாக பண்ணுற மெத்தட். அவகேடோ இருந்ததுன்னா எப்பயுமே ஜூஸ் போட்டு குடிக்காமல் இந்த மாதிரி ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும் லஞ்சுக்கெல்லாம். நீங்கள் மார்னிங் பேக் பண்ணுறது ஆஃப்டர்நூன் வரைக்குமே நல்லா கிறிஸ்பியாகவும் சாப்பிட்றதுக்கு யம்மியாகவும் இருக்கும். மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது சொல்லுங்கள். இதோட இன்னொரு ரெசிபியும் ஆட் பண்ணியிருக்கேன். அது ரொம்பவே சிம்பிள். எனக்கு வந்து காரமாக ப்ரெட்டு சாண்ட்விச் இந்த மாதிரி பண்ணேன், நான் அவகேடோ டோஸ்ட் பண்ணேன். பட் பசங்க இந்த அவகேடோ டோஸ்ட் சாப்பிடுவாங்களான்றது என்னவோ டவுட்டு தான். அதனால் நான் அவகேடோ டோஸ்ட் பண்ணாமல் அவங்களுக்கு டோஸ்ட் பண்ண ப்ரெட்டில் ஜாம் தடவி போட்டு கொடுத்துட்டேன். ஸோ எது வேணுமோ சாப்பிட்டுக்கிட்டோன்றதுக்காக. ஸோ ஒரே டிஷ் பண்ணாமல் இந்த மாதிரி ரெண்டு டிஷ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பசங்க ஈஸியாக சாப்பிடுவாங்க. ஒரு டோஸ்ட் அது காரமாக சாப்பிட்டாலும் ஒரு டோஸ்ட் வந்து ஸ்வீட்டாக சாப்பிடுவாங்க. ஸோ உங்களுக்கும் பேக்கிங்க்கும் பிரச்சனை இருக்காது, வேறு ரைஸும் ஏதாவது ஒன்று பண்ணணுன்ற அவசியமும் இருக்காது. நான் சைட் பை சைட் பேக் பண்ணி கிளம்பிக்கிட்டு இருக்கேன். Thank you so much for வாட்சிங். See you in another video.